அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் ஹாக்கா பார்த்துட்ருக்கோம். 11 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. லினஜ் ஜீம் சுக்குன் பச்சு வந்திருக்கா, கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதுனால் போதுமானது. மற்ற இடத்துல எல்லாம் ஃபத்ஹா தான் இருக்குது. நஜ் அலஹா லகும் மீம் சுக்குனுக்கு அப்புறமா தா இதுஹா ஷஃபவி உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. தத் கி ரா ரா ஃபத்ஹா பச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா வாவ் இதுதான் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். தஇயஹா. ஸோ மத் இருக்கு, மதை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா வந்திருக்கு. மத்துல் முன்ஃபசில் 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். உது நூ தன்வீனுக்கு அப்புறமா வாவ் இதுதான் பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். வாவ்ல அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வாஇ. ஸோ ஐநூறு இருக்குது, யாவும் இருக்குது, ரெண்டையுமே நீங்கள் டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டணும், சரியா? ஸோ வாஇ யஹ், வாஇ யஹ். ஸோ ப்ரொனவுன்சியேஷனை ஃபஸ்ட்டே கிளியர் பண்ணிக்கோங்க. வாஇ யஹ். வசனத்துடைய முடிவில் தா மர்பூத்தா வந்திருக்கு, ஹா சாக்கினா முடிச்சு ஓதணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.